சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும்? வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
வணக்கம். செய்திச் சுருக்கம். பூப்பாதையா சிங்கப்பாதையா? விஜய் கொடுக்க போகும் ஷாக். தவெகவில் திக் திக். கரூரில் தவெக தலைவர் விஜய் மேற்கொண்ட பிரச்சார கூட்டத்துக்கு வந்தோரில் 41 பேர் நெரிசலில் சிக்கியிறந்தனர். இந்த சம்பவத்துக்கு போலீஸ் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாததே காரணம் என எதிர்க்கட்சிகள் தமிழக அரசு மீது கடும் விமர்சனங்களை வைத்தன. அதே நேரம் போலீஸ் கட்டுப்பாடுகளை விஜய் பின்பற்றாததே நடந்த சம்பவத்திற்கு காரணம் என ஆளும் கட்சி தரப்பில் கூறினர். இதற்கிடையில் இந்த விவகாரத்தை விசாரித்து வந்த கரூர் போலீசாரின் விசாரணைக்கு சென்னை ஐகோர்ட் தடை விதித்தது. வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையில் சிறப்பு விசாரணை குழுவை அமைத்து உத்தரவிட்டது. அஸ்ரா கர்கும் கரூருக்கு சென்று உயிர் பலிக்கு காரணம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டார். சென்னை ஐகோர்ட் உத்தரவை ஏற்காத தவெக தரப்பு சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்தது. சிறப்பு விசாரணை குழு அமைத்து உத்தரவிட்டது தவறு, நடந்த சம்பவத்தை சிபிஐ விசாரணைக்கு விட வேண்டும் என முறையிட்டனர். இந்த விஷயத்தில் சென்னை ஐகோர்ட் தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவும் சென்னை ஐகோர்ட் மதுரை கிளையின் இரு நீதிபதிகள் அமர்வு விசாரித்து பிறப்பித்த உத்தரவும் முரண்பட்டு இருக்கின்றன. இதில் கோர்ட் நடைமுறைகள் முறையாக பின்பற்றப்படவில்லை என சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் மகேஸ்வரி மற்றும் அஞ்சாரியா ஆகியோர் கருத்து தெரிவித்தனர். வழக்கு விசாரணையை முடித்து தீர்ப்பை இன்றைய தேதிக்கு தள்ளி வைத்தனர். தீர்ப்பு வெளியாக உள்ள நிலையில் தவெக தரப்பில் முக்கிய ஆலோசனைகள் நடந்துள்ளது. திட்டமிடல் சரியில்லாததாலேயே உயிரிழப்பு சம்பவம் நடந்தது என விஜய் நினைக்கிறார். அடுத்து எப்படி பிரச்சாரம் மேற்கொள்வது என்பது தொடர்பாக கட்சியின் மேல்மட்ட தலைவர்களான ஆதவ் அர்ஜுனா மற்றும் அருண்ராஜ் ஆகியோருடன் தொடர் ஆலோசனை நடத்தினார். வழக்கம் போலவே சனிக்கிழமை பிரச்சாரத்தை தொடரலாம் என மேல்மட்ட தலைவர்கள் இருவரும் கருத்து சொன்னதாக தெரிகிறது. அதை ஏற்காத விஜய் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு எப்படி அமையும் என்பதை பொறுத்தே அடுத்த கட்ட பிரச்சாரம் திட்டமிடப்பட வேண்டும். தீர்ப்பு வெளியானதும் அது குறித்து தீவிரமாக ஆலோசிப்போம். பின் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து முடிவெடுப்போம். அதுவரை எல்லா விஷயங்களுக்கும் இடைவெளி விடுவோம் என சொல்லிவிட சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை திகிலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர் தவெக தலைவர்கள்.
சட்டசபை கூட்டத்தொடர் நாளை துவக்கம். தமிழக சட்டசபை கூட்டம் நாளை துவங்க உள்ள நிலையில் எத்தனை நாட்கள் கூட்டத்தை நடத்துவது என்பது குறித்து முடிவு செய்ய அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் இன்று நடக்கவுள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்தால் சட்டசபை கூட்டம் ஆண்டுக்கு 100 நாட்கள் நடத்தப்படும் என அக்கட்சியின் சார்பில் 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலின் போது வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் அதை நிறைவேற்ற முடியவில்லை. இந்நிலையில் 6 மாதத்திற்கு ஒருமுறை சட்டசபையை கூட்ட வேண்டும் என்ற விதி அடிப்படையில் நாளை சட்டசபை கூட்டத்தொடர் துவங்க உள்ளது. கூட்டம் துவங்கியதும் சமீபத்தில் மறைந்த அதிமுக எம்எல்ஏ அமுல் கந்தசாமி, முன்னாள் எம்எல்ஏக்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தி சபை ஒத்திவைக்கப்பட உள்ளது. அதன்பின் மறுநாள் மீண்டும் சபை கூடும். அன்று முதல் சபையை எத்தனை நாட்கள் நடத்துவது என்பது குறித்து முடிவெடுப்பதற்காக சபாநாயகர் அப்பாவு தலைமையில் இன்று காலை 11 மணிக்கு அலுவல் ஆய்வுக் கூட்டம் நடைபெறவுள்ளது. நாடு ஒற்றுமையாக இருப்பதற்கு அரசியலமைப்பு சட்டமே காரணம், சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி பெருமிதம். மகாராஷ்டிராவின் ரத்னகிரி மாவட்டத்தில் உள்ள மந்தகட் தாலுகாவில் ஒரு புதிய நீதிமன்ற கட்டடத்தை சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி BR Gavai திறந்து வைத்தார். பின்னர் அவர் பேசியதாவது: நீதிமன்றம் சட்டமேதை அம்பேத்கரின் சொந்த கிராமமான அம்பாவ்டே பகுதியை ஒட்டி அமைந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. போர் மற்றும் அமைதி காலங்களில் இந்த நாடு ஒற்றுமையாகவும் வளர்ச்சியின் பாதையிலும் உள்ளது. நாம் உள்நாட்டு அவசர நிலையையும் எதிர்கொண்டோம். ஆனாலும் வலிமையாகவும் ஒற்றுமையாகவும் இருக்கிறோம். உள்நாட்டு பிரச்சினை, நிலையற்ற தன்மையை எதிர்கொள்ளும் நம் அண்டை நாடுகளான இலங்கை, வங்கதேசம், நேபாளம் ஆகியவற்றில் இருந்து நம்மை வேறுபடுத்தி காட்டுவது அரசியலமைப்பு சட்டமே ஆகும். கடந்த 22 ஆண்டுகளாக நீதிபதியாக நீதி பரவலாக்கத்திற்காக குரல் கொடுத்து வருகிறேன். மேலும் பல நீதித்துறை உட்கட்டமைப்பு திட்டங்கள் நிறைவடைவதை உறுதி செய்துள்ளேன். நீதிமன்றங்கள் கடைசி குடிமகனுக்கும் விரைவான நீதி கிடைக்க வேண்டும் என்ற அம்பேத்கரின் கனவை நிறைவேற்றும் என கூறினார்.
முதல்வர் பொறுப்பை மறந்து பெண்களுக்கு எதிராக பேசும் மம்தா, பலாத்காரத்துக்கு ஆளான மாணவியின் தந்தை கொதிப்பு. மேற்கு வங்கத்தின் துர்காபூரில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் படிக்கும் மாணவி மர்ம கும்பலால் கூட்டு பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளானார். பாதிக்கப்பட்ட மாணவி ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் குற்றவாளிகளில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இருவரை போலீசார் தேடி வரும் நிலையில் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் அர்ச்சனா மஜும்தார் துர்காபூர் விரைந்தார். பாதிக்கப்பட்ட மாணவியின் பெற்றோர், நண்பர்கள் போலீசாரிடம் விசாரித்தார். இதுகுறித்து தேசிய மகளிர் ஆணைய தலைமைக்கு அறிக்கை சமர்ப்பிக்க உள்ளதாக கூறினார். இதற்கிடையே பத்திரிகையாளர்களை சந்தித்த முதல்வர் மம்தா பானர்ஜி நள்ளிரவில் பெண்களுக்கு வெளியில் சுற்ற வேண்டிய அவசியம் என்ன என கேள்வி எழுப்பினார்.
தொடர்ந்து பேசிய அவர், பலாத்காரத்திற்கு ஆளான மாணவி தனியார் கல்லூரியில் படிக்கிறார். இந்த சம்பவத்திற்கு கல்லூரி நிர்வாகமே பொறுப்பு. அனைத்திற்கும் அரசை குறை கூறுவதில் நியாயமில்லை. பல மாநிலங்களில் இதுபோன்ற சம்பவங்கள் நடக்கின்றன. மேற்கு வங்கத்தில் நடக்கும் போதுதான் அனைவரும் கேள்வி கேட்கின்றனர். பெண்கள் இரவில் வெளியே வருவதற்கு அனுமதிக்கக்கூடாது. பெண்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதில் அவர்களே பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என கூறினார். முதல்வர் மம்தாவின் பேச்சுக்கு பாஜ கடும் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் பலாத்காரத்திற்கு ஆளான மாணவியின் தந்தை கடுமையாக விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறியதாவது: மேற்கு வங்க முதல்வர் மம்தா மிக சரியாக பேசியுள்ளார். ஆம், நாளை முதல் பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வர தடை விதித்து இரவோடு இரவாக மம்தா உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். அப்போதுதான் பெண்கள் வெளியே வரமாட்டார்கள். இதுபோன்ற சம்பவங்களும் நடக்காது. பெண்கள் பாதுகாப்பில் அக்கறை செலுத்தாத அரசு நிர்வாகம் இதுபோல் பேசுவது நியாயமா? ஒடிசாவை சேர்ந்த மாணவி மேற்கு வங்கத்தில் இப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாகியுள்ளார். இதன் மூலம் முதல்வர் மம்தா சொல்லும் செய்தி என்ன? முதல்வர் என்ற பொறுப்பை மறந்து பெண்களுக்கு எதிராக பேசுகிறார். சட்டம் ஒழுங்கை கவனிக்க முடியாதவர் முதல்வர் பதவி வகிப்பதில் நியாயமில்லை. அவர் உடனே பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க முடியாத மம்தா அரசியல் பின்புலம் உடைய ரவுடிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறார் என அவர் கூறினார். இதற்கிடையே தன் பேச்சு திட்டமிட்டே திரிக்கப்பட்டுள்ளதாக மம்தா பானர்ஜி விளக்கமளித்துள்ளார். பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு நான் பதில் கூறினேன், அவ்வளவுதான். ஆனால் நான் பெண்களை அவமதிக்கும்படியான பொருள்படும்படி கூறவில்லை. என் பேச்சு வேண்டும் என்றே திரிக்கப்பட்டுள்ளது. என் பேச்சை வைத்து அரசியல் செய்ய பார்க்கின்றனர் என மம்தா பானர்ஜி விளக்கமளித்துள்ளார்.
चाहिए।
उन्होंने बहुत अच्छा बात बोला है। हम उनको बोलेंगे आज ही रात एक फतवा जारी कर दे, कल सुबह से कोई लड़की घर से नहीं निकल पाएगा तो अच्छा रहेगा। कोई लड़की लोग बाहर नहीं निकलेगा, कोई घटना नहीं घटेगा। उन्होंने जो काम करना चाहते हैं वो काम नहीं कर सकेंगे और उनको नहीं करेगा तो उनको चीफ मिनिस्टर का पद छोड़ देना चाहिए। आज ही उन्होंने कोई ना कोई काम करे।
आपको क्या लगता है चीफ मिनिस्टर होके ऐसा बात कर रहा है?
चीफ मिनिस्टर होके ऐसे बात, उड़ीसा का एक लड़की के ऊपर ऐसा घटना घटी है पश्चिम बंगाल में, उन्होंने उड़ीसा राज्य को क्या वार्ता दे रहा है? हमको हमारा चैलेंज है उसको साथ, ये क्वेश्चन भी है उसके पास। उन्होंने सबसे अच्छा रहेगा फतवा जारी कर दे, कल से लड़की लोग घर से नहीं निकले तो अच्छा रहेगा।
वो चीफ मिनिस्टर ऐसा बात बोल रहा है कि लॉ एंड ऑर्डर या फिर।
उन्होंने लॉ एंड ऑर्डर ठीक से नहीं देख पा रहा है, इसलिए जिसका साथ जो विक्टिम है उसका ऊपर पूरा दोष चपा दे रहा है।
அமைதியை விரும்பாவிட்டால் வேறு வழியில் பதிலடி, பாகிஸ்தானுக்கு ஆப்கான் அமைச்சர் எச்சரிக்கை.
பாகிஸ்தானுடன் ஏற்பட்டுள்ள பிரச்சினைக்கு அமைதியான முறையில் தீர்வு காணவே விரும்புகிறோம். அதற்கு அந்நாடு ஒப்புக்கொள்ளாவிட்டால் வேறு வழியில்தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும் என ஆப்கானிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் கான் முத்தகி எச்சரித்துள்ளார். இந்தியா வந்துள்ள ஆப்கான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் கான் முத்தகி டெல்லியில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: எந்த பிரச்சினை என்றாலும் பரஸ்பர புரிதல் மற்றும் பேச்சு மூலமே தீர்வு காண முடியும் என்பது எங்களது கொள்கை. எல்லையில் பதற்றத்திற்கு இடம் தரக்கூடாது. அதற்கு பாகிஸ்தான் ஒப்புக்கொள்ளாவிட்டால் வேறு வழியில்தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். பாகிஸ்தான் மக்களுடனோ அல்லது அங்குள்ள அரசியல்வாதிகளுடனோ எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சில தீய சக்திகள்தான் சூழ்நிலைகளை மோசமாக்க முயற்சிக்கின்றன. நிலம் மற்றும் வான் எல்லைகளை பாதுகாத்துக் கொள்ளும் உரிமை எங்களுக்கு இருக்கிறது. அந்த உரிமை மீது யாராவது குறுக்கிட்டால் உடனடியாக பதிலடி தருவோம். தற்பொழுது எழுந்துள்ள பிரச்சினைக்கு தீர்வு காண சிலர் விரும்பவில்லை. எல்லைகளை பாதுகாக்கும் திறன் எங்களுக்கு இருக்கிறது. தற்பொழுது எங்கள் தரப்பில் சண்டையை நிறுத்திவிட்டோம். நிலைமை கட்டுக்குள் இருக்கிறது. பாகிஸ்தானுடன் நல்லுறவையே விரும்புகிறோம். பேச்சுக்கான கதவுகளை திறந்தே வைத்திருக்கிறோம். ஆப்கானிஸ்தானுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பிராந்தியத்திற்கும் அமைதியை கொண்டு வர விரும்புகிறோம். கடந்த 40 ஆண்டுகளாக எங்கள் நாட்டில் சண்டை நடந்திருக்கிறது. சோவியத் யூனியன் வந்தபோது அதை முறியடித்தோம். அதன்பின் அமெரிக்கா மற்றும் நேட்டோ படைகளுடன் 50 நாடுகளின் படைகள் வந்தன. 20 ஆண்டுகளாக அவர்களுடன் சண்டை நடந்தது. தற்பொழுதுதான் எல்லாம் முடிந்து ஆப்கானிஸ்தான் சுதந்திரமாக தனது சொந்த காலில் நிற்கிறது. 4 ஆண்டுகளாக ஆப்கானிஸ்தானில் எந்த ஒரு அசம்பாவிதமும் நிகழவில்லை. பிரச்சினைகளுக்கு பேச்சு வாயிலாகவே தீர்வு காண விரும்புகிறோம் என கூறினார்.
கிட்னி திருட்டு விவகாரம், 2 புரோக்கர்கள் கைது. கிட்னி திருட்டு வழக்கில் தொடர்புடைய 2 புரோக்கர்களை சிறப்பு புலனாய்வு குழுவினர் நேற்று கைது செய்தனர். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அன்னை சத்யா நகரை சேர்ந்தவர் கௌசல்யா. இவர் தன் கிட்னியை விற்பனை செய்ததாக தெரிவித்தார். மருத்துவ குழுவினர் விசாரித்ததில் திருச்சியில் உள்ள மருத்துவமனையில் கிட்னி அறுவை சிகிச்சை செய்ததும் மருத்துவமனை நிர்வாகம் 6 லட்சம் ரூபாய் வழங்கியதும் தெரியவந்தது. தொடர் விசாரணையில் மேலும் பலரிடம் கிட்னி திருட்டு நடந்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து கிட்னி புரோக்கர்கள் ஆனந்தன் மற்றும் ஸ்டாலின் மோகனை போலீசார் தேடினர். இதற்கிடையே சென்னை ஐகோர்ட் மதுரை கிளை கிட்னி திருட்டு தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து உத்தரவிட்டது. சிறப்பு புலனாய்வு குழு தலைவர் தெற்கு மண்டல IG Prem Anand Sinha தலைமையில் தீவிர விசாரணை நடத்தினர். இந்நிலையில் புரோக்கர்கள் ஆனந்தன், ஸ்டாலின் மோகனை சிறப்பு புலனாய்வு குழுவினர் நேற்று கைது செய்தனர். விசாரணையின் முடிவில் பல உண்மைகள் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை உலுக்க வரும் லா நினா, வரும் நவம்பர் டிசம்பரில் பேய் மழை, அதிர வைக்கும் கணிப்புகள்.
தமிழகத்தில் இந்த ஆண்டுக்கான வடகிழக்கு பருவமழை வரும் 16 முதல் 18ஆம் தேதிக்குள் துவங்க வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை மையம் கணித்துள்ளது. அதிக கனமழை பெய்தால் வெள்ள பாதிப்பு ஏற்படாமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழக அரசு முடுக்கிவிட்டுள்ளது. அதுவும் இந்த ஆண்டு வழக்கத்தை விட கூடுதலாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது. தீபாவளிக்கு பின் வங்கக்கடலில் வடகிழக்கு பருவமழையின் தாக்கம் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் பசிபிக் பெருங்கடலில் ஏற்படும் லானினா நிகழ்வின் தாக்கமும் தமிழக கடலோர மாவட்டங்களில் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தலாம் என கூறப்படுகிறது. இதுகுறித்து சென்னை அண்ணா பல்கலையின் காலநிலை மாற்றம் பேரிடர் மேலாண்மை மையம் சில கணிப்புகளை வெளியிட்டுள்ளது. பொதுவாக பசிபிக் பெருங்கடலில் மத்திய மற்றும் கிழக்கு பூமத்திய ரேகை பகுதியில் கடலின் மேற்பரப்பு வெப்பநிலை இயல்பை விட குளிர்ந்து காணப்படுவது லானினா நிகழ்வு என கூறப்படுகிறது. பசிபிக் பெருங்கடலில் இந்நிகழ்வு ஏற்பட்டாலும் அதன் தாக்கம் பல்வேறு பகுதிகளில் எதிரொலிக்கும். பசிபிக் பெருங்கடலில் இந்த ஆண்டு காணப்படும் லானினா நிகழ்வால் வறண்ட காற்று மேற்கு நோக்கி வீசும். பருவக்காற்று இந்த காற்று ஆஸ்திரேலியா, இந்தோனேஷியா நாடுகளை கடந்து வங்கக்கடல் வரை வர வாய்ப்பு உள்ளது. இவ்வாறு வரும் காற்று நீராவியை எடுத்து வரும்போது அதிக மழை மேகங்கள் உருவாகும். அவை வங்கக்கடலில் நுழையும் போது இங்கு வடகிழக்கு பருவக்காற்று தீவிரமடையும். இதனால் இலங்கையின் திரிகோணமலையிலிருந்து ஒடிசா வரையிலான கடலோர பகுதிகள் அதி கனமழையை பெற வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரையிலான பகுதிகளில் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இதை கருத்தில் வைத்து சம்பந்தப்பட்ட அரசு துறையினர் தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க ஆலோசனை தெரிவிக்கப்பட்டுள்ளது.